இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இயேசுவே ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நாங்கள் நடக்கும் பொழுது எங்களை நீர் ஆசீர்வதித்து நாங்கள் படுகின்ற வேதனைகள் கஷ்டங்களிலிருந்து எங்களை விடுதலையாக்குகின்றீர். நீர் செய்கிற நல்ல செயல்களுக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், எவ்வாறு கடவுளுக்கு தீயதென தென்பட்டதை செய்தவர்கள் கடவுளால் தண்டிக்கப்பட்டார்கள் என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்குகின்றது. நாம் கடவுள் சொல்வதை கேட்டு அதன்படி நடப்போம். அவர் நம்மை ஆசிர்வதிப்பார். நற்செய்தி வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். இயேசு இவ்வாறு கூறுகின்றார், நான் சொல்லும் இவ்வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படுகிற எவரும் பாறை மீது தம் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெருங்காற்று வீசியது, அவை அவ்வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை. ஏனெனில் பாறையின் மீது அதன் அடித்தளம் இடப்பட்டிருந்தது என்று இயேசு கிறிஸ்து கூறுகின்றார். இதன் மூலம் இயேசு நமக்கு உணர்த்துகின்ற உண்மை என்னவென்றால், இறை வார்த்தைகளை கேட்டு நாம் அதன்படி நடக்கும் பொழுது நம் வாழ்க்கையில் வருகின்ற கஷ்டங்கள், துன்பங்கள், நோய்கள், பிணிகள் எல்லாவற்றையும் தாங்கி வழிநடத்துகின்ற வல்லமையை நாம் பெறுவோம் என்றும் அதிலிருந்து விடுதலையாகி வெற்றியாளர்களாக வாழ்வோம் என்பதை ஆண்டவர் வெளிப்படுத்துகின்றார். இதனை உணர்ந்து கடவுள் சொல்லுகிற வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்கின்ற நபர்களாக, குடும்பங்களாக வாழ்வோம். ஆண்டவரின் ஆசிரை அதிகமாக பெறுவோம். ஆண்டவரை நோக்கி நமக்காக, நம் குடும்பத்தில் உள்ளவர்களுக்காக ஜெபிப்போம். நம்பிக்கையோடு கேட்கும் பொழுது அவர் நமக்கு நல்லது செய்வார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமன்.